மனம் கூடிய கோபுரம் பொழிந்த புகழூர் போற்றி, ஆழிமிசை கல்விளக்கு அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, நமது தெய்வீக பேரவை தலைவர் திரு ஜெயராம் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மதிப்பிற்குரிய
கொஞ்சம் அமைதியா இருங்க.
திருமணத்தின் மலாய்மணி சிவலோக சித்தர் சிவத்தூர் வாதவூர் அடிகள் அவர்களே, உங்களுக்கு எங்கள் தெய்வீக பேரவை அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அத்துடன் இங்கு வந்திருக்கும் முக்கிய பிரமுகர்கள், சகோதரிகள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடவுள் வாழ்த்தாக வியாபாரத்தில் அதை இசையா பாட முடியாது. இசையா பாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நன்றுடையானை தீயது இல்லானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற நம் உள்ளம் குளிருமே. செப்பேடு புகழ் சின்னமனூரிலே இந்த 23 ஆண்டாக நால்வர் விழா நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்க சின்னமனூர்ல இருக்கும் எல்லாத்துக்கும் தெரியணும் இந்த பாயிண்ட். செப்பேடுனா என்ன, செப்பேடு எங்க நம்ம ஊர்ல எடுத்தாங்க, அந்த செப்பேடுல என்ன குறிச்சிருக்குன்னு நீங்களாம் ஞாபகம் வச்சுக்கணும். நாளைக்கு யாராவது வெளியூருக்கு கேட்டாங்கன்னா நம்ம சகோதரிகளாக சொல்லணும். நம்ம சகோதரிகளும் கெட்டிக்காரங்க, எதுலையும் சளைத்தவர் இல்லை. நேத்தெல்லாம் ஆடி அந்த ஒரு மதுரை ஒரு பாட்டு வச்சுக்கோங்கள, மதுரை குலுங்க குலுங்குன்னா சின்னமனூர் குலுங்க குலுங்கன்னு ஆகிப்போச்சு.
ஏற்கனவே ரோடெல்லாம் அப்படியே இருக்குது, குலுங்கி போயிருக்கு, அதில் வேற குலுக்கி விட்டீங்க. ரொம்ப அருமை. உங்கள் பாதங்களை நான் தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். இவ்வளவு பெரிய உடம்பெல்லாம் வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு மேளம் அதை பார்க்கறதுக்கு 1000 கண்கோடி வேண்டும். அதை பார்த்தவங்களாம் கொடுத்து வச்சவங்க. செப்பேடு புகழ் சிதம்பரம். இந்த செப்பேடுங்கிறது தாமிர பட்டயம். இந்த தாமிர பட்டயத்துல சில வரலாற்று குறிப்பு இருக்கும். அந்த செப்பேடு எல்லா ஊர்லையும் கிடைக்கிறது. ஏமா பேசாதீங்க, கவனமா கேள்வி கேள்வி கேட்பேன், கவனமா கேளுங்க. நான் எது சொல்றேன்னு நம்ம யாரும் வெளியூர் கேட்டாங்கன்னு சொல்றேன். செப்பேடு புகழ் சிதம்பரம் என்ன அர்த்தம் கேட்பாங்க. இந்த செப்பேடு வந்து பெருமாள் கோயில்ல திருப்பணி செய்யற போது இந்த அஸ்திவாரம் தோண்டி எடுக்கிற போது கிடைக்கப்பட்டதுதான் செப்பேடு. செப்பேடு எல்லா ஊர்லயும் கிடைக்கும். ஆனா செப்பேடு என்ன இருந்துச்சு? அதுல மகாபாரதம் தமிழ் படுத்தியும், மகாபாரதம் தமிழ் படுத்தியும், மதுராபுரி தமிழ் சங்கம் வைத்தும், இந்த மாதிரி வாசகம் அந்த செப்பேடு இருக்கு. இப்ப இந்த செப்பேடு எங்க நம்ம கிட்ட இருக்கா? செப்பேடு லண்டன்ல இருக்கு. அதனுடைய ஜெராக்ஸ் வந்து மதுரை பல்கலைக்கழகத்துல இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. செப்பேடு என்ன இருக்கு?
மகாபாரதம் தமிழ் படுத்தியும் மதுராபுரி.
மதுராபுரி தமிழ் சங்கம் வைத்தோம். இசையம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்க, தயவு செஞ்சு நீங்க தப்பா இருக்கு. யாராவது ஒருத்தர் புகழ்ந்து சொன்னாங்கன்னா நீங்க தலைவர் அவர் மட்டும் புகழ்ந்து விடுறாரு. யாருமே நினைக்காதீங்க, எல்லாரும் கூட பிறந்த சகோதரிகள் தான். ஒருத்தர் புகழ்ந்தா என்ன அவர் மட்டும் தான் பெருசா, நாங்களும் பெருசா அப்படின்னு கேட்கறாங்க. யாருக்கும் நினைக்காதீங்க, எல்லாம் எங்களை வேண்டியவங்க தான், குருசாமி வேண்டியவங்க தான். குருசாமி அந்த ஒரு மாசம் ராத்திரில தூங்கவே இல்லை. நம்ம ராமலிங்கம் அதுக்கு மேல இந்த தேன்ல வந்து அந்த பலாச்சொலையை போட்டு அந்த பலாச்சொலையை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சோப்பா. அந்த மாதிரி பேசக்கூடியவர் ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுக்க வந்த நண்பனை பேச பார்த்து 2000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்படியே கொண்ட தைரியமும் வீரமும் பேச்சு திறமுடைய ஆளுங்க நம்ம கிட்ட இருக்காங்க. அதனால நாங்களும் அந்த 1.5 மாசமா கஷ்டப்பட்டு தான் திருவிழா நடத்துறோம். சும்மா விளையாட்டுத்தனமா நடத்துறதில்லை. ஒவ்வொருத்தரையும் போய் குருசாமியெல்லாம் முதல் கடைக்கு உள்ளே போயிடுவார். நான் வெக்கப்பட்டு பின்னாடியே நிற்பேன். ஏன்னா என்னமோ அந்த வெக்கம் போக மாட்டேங்குது. என்ன செய்யுது? நம்ம 33 வருஷமா கோயில் குருவாரியா இருந்து யார்ட்டையும் கேட்டு பழக்கம் இல்லை. அவங்க வந்து கோயிலில் நான் அவங்க வந்து கொடுப்பாங்க, நான் கேட்டு பழக்கம் இல்லை. அதை இனிமேல் தான் கொஞ்சமாக மாற்றணும்.
இன்னொரு பெருமை ஒண்ணு சொல்லிட்டேன், செப்பேடு புகழ். இன்னொன்று, மாணிக்க வாசகருக்கென்று தமிழகத்திலே தனியாக ஒரு கோயில் உள்ளது நம்ம ஊர் தான். இந்த பெருமை நம்மளுக்கு இருக்கு, நம்மளுக்கு இருக்கு. இந்த ஊர்ல சின்னமனூர்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த பெருமை இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நீ எங்க வெளியே போனா சொல்லணும். திருவாசகத்துல மலைநாடுடைய மண்ணே போற்றி சொல்லுங்க. அடுத்து
கலையாத அரிகேச
கலை நிறைந்த ஊர் சின்னமனூர். நிறைய அந்த காலத்துல ஏகப்பட்ட கலைகள் இருந்திருக்கு. கலையாய் அரிகேசரியாய் போற்றி. அப்படின்னா அரிகேசரி ஊர் நம்மளுக்கு அந்த ஊர் இருக்குல்ல, சின்னமனூர் அரிகேசரி நல்லூர். இது வந்து அவர் எழுதிய காலம் சரியா தெரியல, 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. அப்ப 1300 வருஷம் ஆச்சு. அப்ப 1300 வருஷத்துக்கு முன்னாடியேவும் சின்னமனூர் நகர் இருந்திருக்கு. இதுல ரெக்கார்டு மூலமா சொல்றோம், இதுல இருக்கு, மாணிக்கவாசகர் திருவாசகத்துல இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், நால்வர் விழா எதுக்கு நடத்துறோம்? ஏன் நால்வர் விழா நடத்தலையே, நால்வர் நம்ம கேட்க போறாங்களா? இந்த நன்றி கடனுக்காக நடத்துறது. ஒரு வரலாற்று குறிப்பை சொல்றேன். இந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து சரித்திரத்தை காலத்தை பிரிக்கிற பொழுது 2ஆம் நூற்றாண்டு வரை சங்க காலம் பிரிச்சிருக்காங்க. 2ஆம் நூற்றாண்டு வரை சங்க காலம். அந்த 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை அது இருண்ட காலம்னு சொல்றாங்க. ஏன் இருண்ட காலம் சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சமண மதமும் பௌத்த மதமும் ஆட்சி புரிந்தன. நம்ம கோயில்ல இருந்து கூட்டிட்டாங்க, பூஜைகள் சரியா நடக்கல, அந்நியர் படையெடுப்பு. அதனால இந்த சரித்திரம் நிகழ்வதற்கு சரியான விளக்கங்கள் ஆராய்ச்சியாளர்கள் கிடைக்கல. அதனாலதான் அந்த காலத்தை இருண்ட காலம் பிரிச்சிருக்காங்க. 5ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு 5ஆம் நூற்றாண்டு இறுதி, 6ஆம் நூற்றாண்டு முதல்ல, அப்பதான் நம்ம புரட்சியாளர்கள், சமய புரட்சியாளர்கள், உலகத்துல எத்தனையோ புரட்சி நடக்குது. பிரெஞ்சு புரட்சி 10 வருஷம் நடந்திருக்கு. மக்கள் உரிமைக்காக போராடினாங்க. ஆனா மக்களுடைய கோயிலுக்கு போகணும், சமய கருத்தை வளர்க்கணும், சமயம் தலைக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணவர் திருஞான சம்பந்தர். அந்த தொடக்கத்தை பிறக்கிறார். நல்லா பாருங்க, 5 வயசு குழந்தை, 80 வயசு பெரியவர், எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அந்த 2 பேருமே சமயத்துக்காக உழைக்கிறார்கள். அதுக்கு அடுத்ததான் திருநாவுக்கரசர்.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ரெண்டாவது. அப்ப மொத்தம் 4 பேர். இந்த 4 பேருக்கு நம்மளுடைய சைவ சமயத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நன்றி கடனை செலுத்துங்கிறதுக்காக திருவிழா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப திருவிழா எதுக்கு நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி கடன். நம்ம தமிழ் சைவரா இருக்கிறதுனால இந்த திருவிழா எடுத்தே ஆகணும். அது நம்மூர் அதிலே பெருமை பெற்றுக் கொள்கிறது. இப்ப நால்வர் பெருமக்களையும் அப்ப சிவபெருமான் எப்படி ஆட்கொள்றாரு? திருஞான சம்பந்தர் வாளை கொடுத்து ஆட்கொள்கிறார். திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்து ஆட்கொள்கிறார். சுந்தரருக்கு ஓலையை கொடுத்து ஆட்கொள்கிறார். மாணிக்க வாசகருக்கு காலை கொடுத்து பரிச தீட்சைன்னு சொல்லுவாங்க. தீட்சையில பரிச தீட்சை, பரிசு தான் அப்படி தொடுறது, தொட்டு தீட்சை பண்றது. அந்த மாதிரி நாலு பெருமக்களுக்கு வித்தியாசமான 4 வழியிலே ஆட்கொள்கிறார். சரி, இப்ப ஞான சம்பந்தர் எப்படி பாடல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தன்னை மகனாகவும் இறைவனை தந்தவாகவும் அம்மையாகவும் அப்பனாகவும் வைத்து பாடுவார்.
தகப்பனாகவும்.
அதுக்கு பேரு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது சொல்ல முடியுமா? திவ்ய பேர்ல 10 தடவை சொல்லியிருக்கேன்.
சத்புத்திர மார்க்கம்.
Very good, very good. அந்த பேரு சத்புத்திர மார்க்கம். இது ஏன் எல்லாம் இடையில வந்து கேட்கறீங்க நினைக்காதீங்க, அப்படியே ஞாபகம் இருக்கும். சத்புத்திர மார்க்கம். சத்புத்திர மார்க்கம் யார் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் வந்து அவரு அம்மனா அப்பனா பாடல, இறைவனை வந்து எஜமானா நினைக்கிறார். நேற்று கூட எஜமான ஒருத்தர் வந்தார்ல, அது மாதிரி எஜமான நினைக்கிறார். அப்ப அது பேரு தாசமார்க்கம். நன்றி. சத்புத்திர மார்க்கம், தாசமார்க்கம்.
தாசமார்க்கம், சகமார்க்கம்,
அடுத்து சுந்தரர். அவரு இறைவனோட நெருங்கி பழகிறார். இறைவனோட கைலாயத்துல நெருங்கி பழகிறாரு. அதனால அவர் நண்பராகிறாரு இறைவனுக்கு. அது பேர் சிநேக மார்க்கம். அவர் மாணிக்கவாசகர் வந்து ஞான மார்க்கம். மாணிக்கவாசகர் வந்து ஞானத்திலே வந்து அந்த பாடல் எழுதுறார். அவர் பாடல் பூரா உங்களை தன்னை ஒரு காதலியாகவும் இறைவனை காதலனாகவும் வைத்து பாடுகிறார். அவர் எந்த தாசமார்க்கம்.
சன்மார்க்கம்.
இப்ப அப்படி 18,000 இந்த 12 முறை 18,280 பாடல் நினைக்கிறேன். 18,000 பாடல் மேல வச்சுக்கோங்க. இந்த 18,000 பாடல்களையும் 27 அருளாளர்கள் பாடியிருக்காங்க. கரெக்டா?
எங்க இந்த 18,000 பாடல்களையும் 27 ஆசிரியர்கள் அருளாளர்கள் பாடியிருக்கிறாங்க. இப்ப அந்த பாடுறதுக்கு முன்னாடி, இந்த பன்னிரு திருமுறைக்கு முன்னாடி வேதங்கள் இருந்துச்சு, உபநிடதங்கள் இருந்துச்சு, புராணங்கள் 18 இருந்துச்சு, ஆகமங்கள் 28 இருந்துச்சு. இந்த இத்தனையும் கலக்கி பிழிஞ்சு தேனாக பிழிஞ்சதுதான் பன்னிரு திருமுறை. நீ எந்த இடத்துலையும் இந்த வேதங்கள் வரும், உபநிடதங்கள் வரும், புராணங்கள் வரும், இதிகாசங்கள் வரும், ஆகமங்கள் வரும். இந்த 18,000 பாடல்களையும் இல்ல முதல் பாடல்ல அந்த வார்த்தைக்கு மட்டும் ஒரு விளக்கம் கொடுத்துறேன், ஃபுல்லா சொல்லல. தோடுடைய செவியன். எல்லாம் நீங்க தோடு போட்டிருக்கீங்க. தோடு வந்து மங்களமான இப்ப ஆண்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போட்டிருக்கியா? பெண்கள் தானே போட போடுற. தோடு வந்து நீங்க போட வேண்டிய மங்களகரமான பொருள். இந்த திருஞான சம்பந்தர் தோடு உடையன் போட்டா செவியன் செவியன் வரணும். ஆனா செவியன் போட்டிருக்காரு. ஏன்னா இடது பக்கம் வந்து நான் பார்வதிக்கு வந்து தோடு, வலது பக்கம் சிவ வலது பக்கம் வந்து குழை. இந்த குழைங்கிற ஆயுதம் தான் நாம போடணும், அது இறைவன் போடணும். ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு கொடுக்குறார் தோடுடைய செவியன், ரெண்டாவது அப்பாவுக்கு. இந்த மாதிரி பாடல்கள் தான் நீங்க நம்ம சாதாரண நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. நம்ம வாட படிச்சு போறோம். நம்ம சகோதரிகள் படிச்ச அருமையா படிச்சாங்க. அது பேரை சொன்னா அவங்க வருத்தப்படுவீங்க. எல்லா சகோதரியும் நல்லா படிச்சாங்க. இப்ப சுதா கேட்க நாம நல்லா படிக்கலையாப்பான்னு கேட்க. எல்லாமே நல்லா படிச்சு, எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா படிக்கிறீங்கம்மா, யாரையும் குறை சொல்ல முடியாது. நல்லா தொண்டு செய்யறீங்க. இந்த தொண்டு வந்து வீட்டில் செஞ்சீங்களோ இல்லையா, சில பேர்லாம் தன்னை இந்த தெய்வ பிறகு அர்ப்பணிச்சுட்டாங்க, அர்ப்பணிச்சு பேசுறாங்க. அந்த அர்ப்பணிப்புக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ அந்த நன்றிகளை கோடான கோடி எங்க குருசாமி சரி, நம்ம ராமலிங்கம் சரி, இந்த நன்றியை தெரிவிச்சு கொள்கிறோம். கும்பிட்டு வணங்குறோம். ஆமா, உங்களை கும்பிட்டு வணங்குறோம். நாங்களாம் சும்மா ஷோ பண்ற ஆளுங்க தான். சரி, அது எவ்வளவு பொருள் இருக்குன்னு சொன்னீங்களே, நான் சொன்னேன்ல, அதுல இறைவன் வந்து நிறைய பாடல் வருது. இறைவன் எப்படி இருக்கிறார், எந்த ரூபத்தில் இருக்கிறார், யாரா கேட்ட சொல்லுங்க. கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கிட்ட சொல்லு. ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண் ஆண் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய், மாறாமறை நான்காய் வரும் பூதம் அவை ஐந்தாய். பூதம் தெரியும்ல, ஐம்பூதங்கள். பூதம் அவை ஐந்தாய். ஆறாறு சுவை, ஆறு சுவைகள். நீங்க மதியானம் சாப்பிட போறீங்க.
ஆறா சுவை, 7 ஓசை. 7 ஓசைங்கிறது நம்ம படிக்கிறோம்ல பாட்டு, சரிகம பதனிசா. 7 ஓசை, 8 திசை. 8 திசை ஆனாய் பேராய் உடன் ஆனான். இந்த பாட்டு வந்து திருவீழமலையில படிக்கிறார். திருவீழமலை சென்னையில் திருவீழமலை எங்க இருக்கு? சென்னையா? திருவீழமலை, திருவீழமலை, சென்னையில். திருவீழமலை சென்னையில ஐயா வந்திருக்காரு. திருவீழமலை கொஞ்சம் வயசான அதே சென்னை ஐயா சென்னையில வந்திருக்காரு இல்லையா, ஐயாட்டே கேட்டாச்சு. இந்த மாதிரி இறைவன் இந்த உலகத்தில் இப்படி இருக்கிறான். திருஞான சம்பந்தர் பாட்டு. சரி, நம்ம மாணிக்கவாசகர் வருவோம். மாணிக்கவாசகர் வந்து நம்ம ஐம்பூதங்கள் எப்படி சொல்றோம் சொல்லுங்க?
நிலம், நீர், நிலம், காற்று. நீர், நிலம்,
சும்மா சொல்லுங்க. இது வந்து நம்மளுக்குள்ள பேசிக்கிறது தான். என்னால சாருக்கு எல்லாம் கேட்க நினைக்காதீங்க.
நிலம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நிலம், நீர்,
நெருப்பு,
வானம், இது ஐம்பூதங்கள். நம் நிலம் முதல்ல சொல்றோம்ல, நிலம் வந்து முதல்ல வரல.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். வாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. வாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. அடுத்து பாருங்க, குறைச்சிட்டே வர்றாரு. நீரிடை அம்மா, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளிங்கிறது அண்டம். அப்ப வெளியில ஒன்றுன்னு சொல்றாங்க மாணிக்கவாசகர். அப்ப எது ஃபர்ஸ்ட் உற்பத்தி எது ஆயிடுச்சு?
இல்ல சார், ஃபர்ஸ்ட் நிலம் வந்து அஞ்சு அஞ்சு இது இருந்தது சார்.
அஞ்சாவது வெளிங்கிறது அண்டம்.
அண்டம்.
வெளிங்கிறது அண்டம். அந்த அண்டம் தான் ஃபர்ஸ்ட்ல கடவுள் படைச்சிருக்காரு. அது அண்டத்துல வருகின்ற ஓம் என்ற மந்திரம், அந்த ஒளிதான் ரெண்டாவது. இப்படி கீழே வந்துட்டே இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நேற்று சாமி பெருமளாதியம் ஒரு கருத்து சொன்னார். அந்த மாதிரி வாழ்வியல் கருத்துக்கள்ல எல்லா இடத்துலயுமே இருக்கு. இந்த பன்னீர் திருமுறையில வாழ்வியல் கருத்துக்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. நேற்று அவர் சொன்னது எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இறப்பவர்க்கு ஈய வைத்தார், இறப்பவர்க்கு ஈய வைத்தார்.
ஈயவர்க்கு அருளும் வைத்தார், தரப்பவர் தங்கட்கெல்லாம் கடும் நரகங்கள் வைத்தார். இருந்தா கொடுக்கணும். நீங்க பூட்டி அவன் சொன்னால பூட்டி தங்கத்தெல்லாம் கீழே வச்சுட்டு வந்து அப்புறம் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அதனால நீங்க எல்லாம் இருந்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. போட்டு பீரோல பூட்டி வச்சிடாதீங்க. அப்படி பூட்டி வைக்க கூடாது. அதுதான் திருநாவுக்கரசர் சொல்றார், இறப்பவருக்கு ஈய வைத்தார், ஈயவர்க்கு அருளும் வைத்தார், தரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகம் வைத்தார். இதேவன் தமிழ் வேத 10ல திருமூலர் வந்து சொல்றார், நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாடும் பகவர்க்கு ஆம். தமிழ் வேத 10ல வருது. நடமாட கோயில்ங்கிறது ஏழை. ராமன் வந்து அவங்க மறைக்கக்கூடாது. நடமாட கோயில் என்பது இல்லாதவங்க. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாடும் பகவர்க்கு ஆம். படமாடும் பகவர்ங்கிறது இறைவன். நம்ம ஒருத்தர் ஏழைக்கு கொடுத்தோன்னு சொன்னா அது போய் இறைவனுக்கு போய் சேரும். அது திருமூலர் சொல்றார் 10ஆம் திருமுறையில. இந்த மாதிரி கருத்தும் இல்லாம, வாழ்வியல் கருத்துக்கள், இந்த மாதிரி புராண கருத்துக்கள் இல்லாம விஞ்ஞான கருத்துக்கள், விஞ்ஞானத்துல என்ன சொல்லிருக்காங்க? இந்த 11வது திருமுறையில பட்டினத்தடிகள் சொல்றாரு, நல்லா கவனிக்கிறவங்க. வல்லான் ஒருவன் கை முயன்று எரியினும் மாட்டா ஒருவன் வாளா எரியினும் நிலத்தின் வளா கல்லே. ஒருத்தன் ரொம்ப கெட்டிக்காரன், கழுத்துக்கு மேலே எறிகிறான், உடனே திறமை இல்லை அவன்கிட்ட, அவனும் எறிகிறான். ஆனா ரெண்டு கல்லுமே கீழே பூமியில வந்து விழுகுது. அதே புவியீர்ப்பு திசை. அந்த புவியீர்ப்பு திசையை வந்து இந்த 11வது திருமுறையில வந்து பட்டினத்தடியார் சொல்றார். பாட்டை ஞாபகம் வச்சுட்டீங்களா? மாட்டா ஒருவன் வாளா எரினும் நிலத்தின் வளா கல்லே, வல்லான் ஒருவன் கைமுயன்று எரினும் மாட்டா ஒருவன் வாளா எரினும் நிலத்தின் வளா கல்லே. அப்படி அந்த 11வது திருமுறையில வருது. திரும்ப திருஞான சம்பந்தருக்கு வருவோம். எல்லாமே சொல்லுவாங்க, இறந்தாரை கூட எழுப்புகின்ற ஆற்றல். ஏன் பாப்பா
ரெடியா இருக்கு.
முடிஞ்சது. ஏன்னா எல்லாம் உங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என் மூஞ்சியை மட்டும் உங்க மூஞ்சியை பார்க்குறேன், என் மூஞ்சியை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஐயா, இறந்தாரை எழுப்புகின்ற ஆற்றல் பன்னிரு திருமுறைக்கு உண்டு. திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். எங்க திருமருகல்ல வந்து அந்த ஊர்ல நைட்டு தங்குறார். தங்கி இருக்கிற உடனே ஒரு பெண் குரல் அழுகுரல் கேட்குது. ஏன்னா அழுகுரல் கேட்குதுன்னு பார்த்தா அந்த பொண்ணு மணப்பெண் குளத்துல இருக்காங்க. ஏமா அழுகிறேன்னு சொல்லி திருஞான சம்பந்தர் கேட்கிறார். நாளைக்கு எனக்கும் இவன் இறந்து கிடக்கிறாரே, அவருக்கும் திருமணம், அவரை பாம்பு கடித்து அவர் இறந்து விட்டார், அதை நினைத்து நம்ம திருமணம் நடக்கவில்லையே என்று நான் அழுகின்றேன் அப்படின்னு சொல்லி அப்ப அவர் அங்க இருக்க இறைவனை பாடுறார். எந்த பாட்டு? சடையாயெனுமால் சரணி எனுமால் விடையாயெனுமால் பெருவாவிலுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவர் உன்னெளிரே. அப்படி பாட்டு படிச்ச உடனே அந்த ஆற்றல் அந்த இது வந்து அந்த பொண்ணு அந்த பையன் வந்து இறந்தவர் மணமகன் எழுந்திருச்சார். அவர் அந்த திருமருகல்ல ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டு பயணத்தை தொடங்குறார். இப்ப ஒரு விஞ்ஞான கருத்து சொன்னேன், சயின்ஸ் வருது. சயின்ஸ் இல்ல, மெடிக்கல். நம்ம மெடிக்கல் நம்ம பிள்ளைகள்லாம் டாக்டர் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு மெடிக்கல் கருத்து போற்றி திருவகவல்ல மாணிக்கவாசகர் பாடியிருக்கார். மானிட பிறப்பினுள் மாதா உதரத்து புரிஞ்சுக்கிச்சா? அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். ஈனமில் கருவி தெருவினில் பிழைத்தும், ஒருமிதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும், இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும், மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும், ஈரரு திங்களில் பேருதல் பிழைத்தும். அஞ்சு திங்க அந்த குழந்தை எப்படி வளருது, வகுத்துல வளருது ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார் மாணிக்கவாசகர். 5 திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், 6 திங்கள்லாம் மாதம் தானே, 6 திங்களில் ஊரலர் பிழைத்தும், 7 திங்களில் தாழ்வு பிழைத்தும், 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும், 9 வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க தசமதி தீர்வோடு தான்படும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை கரு வகுத்துல எப்படி உங்க தாய் வகுத்துல உண்டாகுது, எப்படி வருது, எப்படி அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்குது, அது அந்த பாட்டுல மாணிக்கவாசகர் அவர் சொல்றார்.
இந்த ஒரு கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன். 10ஆம் திருமுறையில முற்பிறவியில நல்ல தவம், இப்ப நம்மளாம் ஒரு முற்பிறவியில ஏதோ நல்லா பண்ணியிருக்கோம், அதனால இங்க வந்து உட்காந்துருக்கோம். அது புரிஞ்சுக்கணும். முற்பிறவியில் செய்த போனால் தவப்பயனால் நாம் நன்றாக வாழ்ந்து பூமியிலே பிறந்திருக்கிறோம். அது அவர் சொல்றாரு, பின்னை நின்றன பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்தல என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். உங்களை படைச்சிருக்காரு. இந்த சாமியெல்லாம் பார்க்கறோம் இல்லையா? அவரெல்லாம் சென்னையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருப்பாருன்னு தெரியும் உங்களுக்கு. சென்னையில் வரலாம் கஷ்டம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படியோ அவர் வண்டி இப்போ நாங்கள் ட்ரெயின் கிருஷ்ணன் கேட்டேன், ட்ரெயினில் வராரா பஸ்ஸில் வர்றாருன்னு. அவர் பஸ்ஸில் தான் வர்றாரு அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி பெரியவர்களாம் நம்மளுக்காக வர்றாங்க. அமைதி காக்கணும். நம்ம எல்லா சகோதரிகளாம் கெட்டிக்காரா இருக்கீங்க, அந்த அமைதி மட்டும் காக்க மாட்டேன்றீங்க, என்னன்னே தெரியல. பின்னை நின்றன பிறவி பெறுவது உன்னை நன்றாக முயல்தவன் செய்தல என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். அதனாலதான் சாமியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கைதட்டுங்க. நாங்களும் எங்கேயோ போயிடுச்சு, முடிச்சிடுறேன். தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு சொல்லி திருமூலர் 3000 பாட்டு எழுதிட்டாரு. அதுல ஒரு பாட்டு தான் இது. நான் திரும்பவும் இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா சாமி எங்களுக்கு இந்த 1.5-2 மாத காலமா நானு அவரு குருசாமி அண்ணே, ராமலிங்கம், மனோகரன், என்னைக்கு இந்த 4 பேரும் பேர் வச்சாங்க, 4 பேர் தான் வர்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பேரை 63 மாத்தலாம்னு பாக்குறேன். ஏன் சார் குருசாமி அண்ணே 63 மாத்திடலாமா? உண்மையில போய் திருப்பிக்கா சொல்லல, 4 பேர்னா 4 பேர் தான். அப்படியா? நன்றி. ஏன்னா மற்றவங்க உழைப்பு கொஞ்சம் பத்தாது. சகோதரிகள் உங்க கடமை நீங்க நல்லா செய்றீங்க. நீங்க வந்து போய் கடையில போய்லாம் காசு வாங்க முடியாது. அந்த இதை நாங்க தான் செய்யணும். அதுக்கு ஆள் பத்தாது. இன்றும் நம்ம சகோதரர்கள் நிறையா வரணும். அடுத்த ஆண்டு இந்த 24வது திருமுறை பணி திருவிழாவை நன்றாக நடத்த வேண்டும். அதுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க, கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்துருக்குறாங்க. அவர் எல்லோருக்கும் எங்கள் தெய்வ பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு வணக்கம்.